Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் டேஸ்டி வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்வதுன்னு இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு குக்கர் எடுத்து ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி 2 சேர்த்துன்னு இருக்கேன். 4 பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வந்து இப்போ இதை மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் வந்து இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஊறின்னு இருக்கட்டும். ஒரு அரை கேஜி வெண்டைக்காய் எடுத்து கழுவி தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ ஒரு இன்ச்சு சாம்பாருக்கு வந்து ஒரு இன்ச் அளவுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே இப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். விட்டுட்டு இந்த வெண்டைக்காய் வந்து அந்த வழவழப்பு தன்மை போகும், அதனால் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்குங்க. நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் இது வந்து வதக்கி கொடுக்கலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த மணம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது போதும். நல்லா வந்து அந்த கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சம் அப்படி வதக்கி விடலாம் ஒரு 2 நிமிஷம். தக்காளி நம்ம ஏற்கனவே பருப்பில் வேக வச்சு வச்சுருக்கோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவைக்கேற்ப உப்பு, சாம்பார் பொடி வந்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், இப்படி காய்ங்க வேக வைக்கும் போது சாம்பாருக்கு கொஞ்சமாக பெருங்காயம் போடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பில்லை, அந்த காம்பு கூட போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தண்ணி வந்து வெண்டைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியமாக பார்த்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா இது வந்து வேக விடலாம். வேகட்டும். இது சாம்பார் பவுடருடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா இது வந்து வேகட்டும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் நான் விட்டுருக்கேன். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. வெண்டைக்காவும் நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு வேக வச்சு வச்சுருந்த பருப்பை வந்துட்டு நம்ம பருப்பு, தக்காளி, பூண்டெல்லாம் சேர்த்து வேக வச்சிருந்தீங்களா, அது வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அந்த குக்கர்லேயே கழுவி நம்ம வந்துட்டு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ் வச்சுக்கலாம். நல்லா வந்து ஒரு 2 கொதி வரட்டும். இப்போது நல்லா தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 கொதி வரட்டும். ஏன்னா அந்த பருப்பு, அந்த சாம்பார் பவுடர், அந்த காயெல்லாம் சேர்ந்து வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு 2 கொதி வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து இது அப்படியே நம்ம வேக விடலாம். புளி ஊற்றி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளான தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். நான் வந்து சின்ன கடாய் வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடலை எண்ணெய் விட்டு ஜீரகம், வெந்தயம், ஜீரகம், கடுகு, ஜீரகம், வெந்தயம் 3 சேர்த்து நம்ம இப்போ வந்து பொரிய விடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஈஸியான வெண்டைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for watching.